தந்தையாம் கடவுளினாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. தூய சனிக்கிழமை சிந்தனைக்காக உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கின்றேன். இந்த நாளுக்குரிய சிந்தனையின் தலைப்பு நன்மை செய்து துன்புறுதல் என்பதாகும். இதற்காக கொடுக்கப்பட்ட திருமறை பகுதி ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினான்கு முதல் பதினெட்டு வரையுள்ள வசனங்கள். மைய வசனமாக ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை சிந்தனைக்காக நாம் வைத்துக் கொள்ளலாம். ஏனெனில் தீமை செய்து துன்புறுவதை விட கடவுளுக்கு திருவுளமானால் நன்மை செய்து துன்புறுவதே மேல் என்று சொல்லப்படுகின்றது. பேதுரு எழுதிய கடிதங்கள் நீரோ மன்னனின் துன்புறுத்தலின் காலகட்ட பின்னணியத்தை கொண்டது. அதாவது கிமு நாற்பத்தி இரண்டாவது ஆண்டிலே ஜூலியஸ் என்று சொல்லக்கூடிய பேரரசன் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவருடைய காலகட்டத்திலே எம்பரர் வர்ஷிப் என்று சொல்லக்கூடிய பேரரச வழிபாடு என்கிற ஒரு புதிய முறைமையை அவர் உருவாக்குகின்றார். அந்த முறைமையின்படி பேரரசனை எல்லாரும் வழிபட வேண்டும். அவருடைய சிலை வைக்கப்பட்டிருக்கிற இடத்திலே தூபம் காட்டி அவரை மக்கள் வழிபட வேண்டும். வழிபடாதவர்களுக்கு தண்டனை உண்டு என்பது அந்த காலகட்டத்திலே ஏற்படுத்தப்பட்ட சட்டமாகும். ஜூலியஸை தொடர்ந்து இயேசுநாதருடைய பிறப்பின் காலகட்டத்திலே ரோம ஆட்சியிலே இருந்த பேரரசனாகிய அகஸ்திஸ் சீசர் என்பவர் இந்த முறைமையை தடை செய்தார். இது வேண்டாம் என்று சொல்லி அவர் தடை செய்தார். ஆனால் அவரை தொடர்ந்து வந்த பலர் இதை மிகவும் உற்சாகப்படுத்தினர். குறிப்பாக இந்த அகஸ்டஸ் சீசருடைய கொள்ளு பேரன் என்று சொல்லுகின்ற நீரோ மன்னன் இந்த பழக்கத்தை மிகவும் அதிகமாக முக்கியப்படுத்தினார். இந்த நீரோ மன்னன் தன்னை டிவைன் என்று சொல்லி அவர் பிரகடனம் செய்தார். அதாவது இறை ஆண்மை கொண்டவர் என்று சொல்லி பிரகடனப்படுத்தினது மட்டுமல்லாமல் அவரது உருவத்தை எல்லாரும் வழிபட வேண்டும், வழிபடாதவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி முயற்சி செய்தார். இந்த காலகட்டத்திலே தான் கிறிஸ்தவர்கள் அநேகம் ஆண்டவருடைய விசுவாசிகளாக மாறுகின்றார்கள். அந்த வேளையிலே கிறிஸ்தவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு பெரிய துன்பம் வருகின்றது. இந்த நீரோ மன்னன் எந்த கிறிஸ்தவர்கள் அவரை வழிபடவில்லையோ அவர்களை கொலை செய்வதற்கு ஆட்களை நியமித்து வைத்திருந்தார். இந்த நீரோ மன்னனுடைய கொடூரமான அந்த ஆட்சியை நாம் பார்க்கின்ற பொழுது அவர் அரசு ஆட்சிக்காக, அரசியல் ஆதாயத்திற்காக தன்னுடைய சொந்த தாயாரை கொலை செய்தவர், தன்னுடைய மனைவியை கொலை செய்தவர், தன்னுடைய சகோதரனையும் கொலை செய்தவர், தன்னுடைய குடும்ப உறவுகளிலே பலரை அவர் கொலை செய்தார். இப்படிப்பட்ட கொடூரமான இந்த பேரரசின் காலகட்டத்திலே கிறிஸ்தவர்களை எப்படி துன்பப்படுத்தினார் என்று சொன்னால், காட்டு மிருகங்களின் தோள்களிலே கிறிஸ்தவர்களை கட்டி அவர்களை வெயிலிலே போட்டு நாய்களை அவிழ்த்துவிட்டு அந்த நாய்கள் அவர்களை தின்றும்படியாக வைத்தார். இன்னொரு தண்டனை இயேசு கிறிஸ்து கொடுக்கப்பட்டது போல சிலுவையிலே அறைகின்ற ஒரு தண்டனை. மூன்றாவதாக ஒரு தண்டனை, மிக முக்கியமான கொடூரமான ஒரு தண்டனை என்னவென்று சொன்னால் ஹியூமன் டார்ச்சர்ஸ். அதாவது இரவு சாலையிலே ஓரங்களிலே தொங்கவிட்டு அவர்களுடைய உடலிலே நிலக்கீல் என்று சொல்லக்கூடிய அந்த கீலை பூசி அதிலே தீயை கொளுத்தி இந்த நீரோ மன்னனும் அவருடைய அரசு அதிகாரிகளிலும் அந்த சாலையிலே சென்று கிறிஸ்தவர்களுடைய உடல் உயிரோடு கொளுத்தப்படுவதை பார்த்து அவர்கள் சந்தோஷம் அடைகின்ற ஒரு கடுமையான ஒரு காலகட்டம், மிகவும் துன்புறுத்துதலின் ஒரு காலகட்டமாக இருந்தது. இந்த நீரோ மன்னனுடைய காலகட்டத்திலே தான் பேதுரு அப்போஸ்தலனும் தலைகீழாக சிலுவையில் அறையப்பட்டு கொலை செய்யப்பட்டார் என்று சொல்லி குறிப்பு சொல்லப்படுகின்றது. எனவே இப்படிப்பட்ட மிக துன்புறுத்தல் காலகட்டத்தின் பின்னணியத்திலே இந்த கடிதத்தை பேதுரு எழுதுகின்றார். எதற்காக எழுதுகிறார் என்று சொன்னால், சிதறிப்போன யூதர்கள் மற்றும் யூதர் அல்லாதவர்கள் விசுவாசத்திலே நிலைத்து நிற்க வேண்டும் என்பதற்காக இந்த கடிதத்தை எழுதுகின்றார். கிறிஸ்தவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் வண்ணமாக இந்த கடிதத்தை அவர் எழுதுகிறார். இந்த கடிதத்தின் மைய கருத்து என்னவென்று சொன்னால், suffering for the sake of Christ, அதாவது கிறிஸ்துவுக்காக துன்புறுதல். இதுதான் மிக முக்கியமான மையமான கருத்தாக இந்த கடிதத்தின் முழுமையும் நாம் பார்க்கின்றோம். இன்றைய சிந்தனைக்கான இறைவார்த்தையை இந்த பின்னணியத்தில் நாம் தியானிக்கின்ற பொழுது இந்த மைய வசனமாகிய ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே நன்மை செய்து துன்புறுதல், அந்த துன்புறுதல் என்கின்ற வார்த்தைக்கு கிரேக்க மொழியிலே பாஸ்கியோன் என்று சொல்லக்கூடிய வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அதாவது இது பாஸ்கோ என்ற கிரேக்க வினை சொல்லிலிருந்து வருகின்றது. இதனுடைய அர்த்தம் டு சஃபர், துன்புறுதல், என்டூர் பெயின், வலிகளை சகித்தல், என்டூர் ஹார்ட்ஷிப், கடினங்களை சகித்தல் என்பதாகும். கிரேக்க ரோம பின்னணியத்திலே இந்த வார்த்தையினுடைய அர்த்தமானது அன்றாட வாழ்க்கையில் ஒரு பகுதியாக நம்பிக்கை பயணத்தின் மையமாக காணப்படுகிறது. அதாவது துன்புறுதல் என்பது கிரேக்க ரோம பின்னணியத்தில் அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதியாகவும் நம்பிக்கை பயணத்தின் மையமாகவும் காணப்படுகின்றது. இந்த பின்னணியத்தில் இந்த இறைவார்த்தையை ரெண்டு சிந்தனைகளாக நாம் சிந்திக்கலாம். ஒன்று, நன்மை செய்து துன்புறுதல் கிறிஸ்துவின் மாதிரி.
இரண்டு, நன்மை செய்து துன்புறும் போது ஆண்டவர் உடன் இருக்கிறார். முதலாவதாக நன்மை செய்து துன்புறுதல் கிறிஸ்துவின் மாதிரி. ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே, ஏனெனில் கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக நீதி உள்ளவராய் பாவங்களின் நிமித்தம் ஒரு தரம் பாடுபட்டார் என்று சொல்லப்படுகின்றது. இங்கே பேதுரு சிதறடிக்கப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு சொல்லுகின்ற பொழுது கிறிஸ்துவை மாதிரியாக சொல்லுகின்றார். கிறிஸ்து எப்படி பாடுபட்டாரோ அதை போன்று நாமும் பாடுபட வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். இந்த வேளையிலே நன்மை செய்தல் என்றால் என்ன, இல்லை என்றால் நன்மை செய்து பாட அனுபவித்தல் என்றால் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்வது மிகவும் சிறந்தது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் பணி செய்த காலகட்டங்களிலே ஓய்வு நாளில் விடுதலை கொடுத்தார், அநேகருக்கு விடுதலை கொடுத்தார். அந்த நாட்களிலே அந்த யூத மத தலைவர்கள் அதை தடுப்பதற்கு முயற்சி செய்தார்கள். லூக்கா ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யூத மத தலைவர்களை பார்த்து கேட்டார், ஓய்வு நாளில் நன்மை செய்வதா இல்லை ஓய்வு நாளில் தீமை செய்வதா, எது நல்லது என்று சொல்லி கேட்கின்றார். அப்படி என்றால் இயேசுநாதர் எதை நன்மையாக பார்க்கிறார் என்று சொன்னால், இந்த சமூகத்திலே ஒடுக்குமுறைகளில் கட்டப்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு விடுதலை கொடுப்பதையும் அவர் நன்மை என்று சொல்லி சொல்லுகின்றார். மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை படிக்கின்ற பொழுது அங்கே ஒரு ஐஸ்வர்யவான் இயேசுநாதரிடத்திலே நித்திய ஜீவனை பெறுவதற்கு நான் என்ன நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்கின்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கட்டளைகளை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லுகிறார். இவற்றை எல்லாம் நான் சிறு பருவம் முதல் பின்பற்றி வருகிறேன், இனி என்னிடத்தில் என்ன குறை உண்டு என்று சொன்ன பொழுது அவர் சொல்லுகிறார், உனக்கு உண்டானவைகளை விற்று ஏழைகளுக்கு கொடு என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அப்படி என்றால் நன்மை என்றால் என்ன? நமக்கு இருப்பதை பிறருக்கு கொடுப்பதும் மட்டுமல்லாமல் இந்த உலகத்திலே தேவையோடு இருப்பவர்களுக்கு அவர்களுக்குரிய தேவைகளை நிறைவேற்றுவதும் நன்மை செய்தல் ஆகும். இந்த சூழலை நாம் பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நன்மை செய்ததினாலே அநேக பாடுகள் அவருக்கு வந்தது, அநேக எதிர்ப்புகள் அவருக்கு வந்தது. எனவே இப்படிப்பட்ட நன்மைகளை செய்வதனால் அநேக எதிர்ப்புகள், அநேக பாடுகள் வருகின்றது என்பதை இந்த பேதுருவானவரும் இங்கே அழகாக குறிப்பிடுகின்றார். இப்படி நன்மை செய்து சமூகத்தில் காணப்படுகின்ற அநேக விதமான ஒடுக்குமுறைகளுக்காக குரல் கொடுப்பவர்கள், அவர்களுக்கு ஏற்படுகின்ற அநேக எதிர்ப்புகள், இவற்றின் மத்தியிலே பாடுகள் சகிப்பது நன்மை செய்து பாடுகள் அனுபவித்தல் ஆகும். சமீபத்திலே ஆந்திர மாநிலத்திலே பிரவீன் பட்கரா என்று சொல்லக்கூடிய ஒரு போதகர் எதிர்பாராத விதமாக அவர் மர்மமான முறையில் மரணத்தை தழுவினார்.
அவருக்கு அநேக கிறிஸ்தவ விசுவாசிகள் அஞ்சலி செலுத்தினார்கள். அந்த பிரவீன் பட்காலாவுடைய பணி என்னவென்று சொன்னால், வெறுமனே மிஷனரி பணி மட்டுமல்ல, இந்த சமூகத்திலே இருக்கக்கூடிய அநேக கொடுமைகளை அவர் கேள்வி கேட்டார். இந்த சமூகத்திலே ஏழைகளாக இருக்கக்கூடிய மக்களுக்கு அவர் உதவி செய்தார். இந்த சமூகத்திலே கல்வி அறிவற்ற மக்களுக்கு அவர் கல்வி கொடுத்தார். இப்படி பல காரியங்களை செய்ததினாலே அவருக்கு பல எதிர்ப்புகள் வந்தது. இந்த எதிர்ப்புகளை தாண்டி அவர் பணி செய்தார். அவர் ஒரு சாட்சியாக மரித்தார். அவருடைய மனைவி சொல்லுகின்ற பொழுது, we are not here to take revenge, we are here to help others என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அதாவது நாங்கள் இங்கே பழி வாங்குவதற்காக இல்லை, மாறாக எல்லாருக்கும் உதவி செய்ய, சேவை செய்ய இருக்கிறோம் என்று சொல்லி. இதுதான் நன்மை செய்து பாடுபடுகின்ற ஒரு அனுபவம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதற்கு மாதிரியாக இருக்கின்றார். அவருடைய போதனையிலும் அவர் இதைத்தான் சொன்னார். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்கில், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துபவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி ஒரு மாற்று மாதிரியை, ஒரு ஆல்டர்னேட்டிவ் மாடல் ஒன்றை அவர் மக்களுக்கு கொடுப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. இரண்டாவதாக இந்த வசனத்தை நாம் படிக்கின்ற பொழுது, நன்மை செய்து பாடுபடுதல் என்பது நன்மை செய்து துன்புறும் போது ஆண்டவர் உடன் இருக்கிறார் என்கிற சிந்தை. நன்மை செய்து துன்புறும் போது ஆண்டவர் உடன் இருக்கிறார். ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நாம் படித்தால், நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்து நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள், ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கியிருக்கிறார் என்று சொல்லி சொல்லுகின்றார். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லுகின்ற பொழுது, தேவன் அவருடனே இருந்தபடியினால் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார் என்று சொல்லப்படுகின்றது. கடவுள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு இருந்தபடியினால் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார் என்று சொல்லி அங்கே சொல்லப்படுகின்றது. ஸ்டீபன் மார்டேர் என்பவர் இந்த பேதுரு புஸ்தகத்தை குறித்து சொல்லுகின்ற பொழுது, First Peter has been called the Job of New Testament என்று சொல்லுகிறார். அதாவது ஒன்று பேதுரு புதிய ஏற்பாட்டின் யோபு புஸ்தகம் என்று. ஏனென்று சொன்னால், யோபு புஸ்தகத்திலே எப்படி யோபுவின் பாடுகள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை போல இந்த ஒன்று பேதுருவிலும் கிறிஸ்தவருடைய பாடுகள் அதிகமாக சொல்லப்பட்டு இருக்கின்றது. யோபுவினுடைய வாழ்க்கையிலே அநேக பாடுகள் கடவுள் அனுமதித்தாலும் கடைசி வரைக்கும் கடவுள் அவருடனே கூட இருந்தார். யோபுவினுடைய பின்னிலைமையை அவர் மாற்றி கடவுளுடைய உடனிருப்பை அவருக்கு வெளிப்படுத்துவதை நாம் பார்க்க முடிகின்றது. பழைய ஏற்பாட்டின் விசுவாச தந்தையர்களை நாம் பார்க்கின்ற பொழுது ஆபிரகாம், ஈசாக்கு, யோசேப்பு, தாவீது போன்ற விசுவாச வீரர்கள் பல துன்புறுத்தலுக்கு உள்ளானார்கள். ஆனால் கடவுள் அவர்களோடு கூட இருந்தார். மிக முக்கியமாக சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் அன்றைக்கு நாட்டப்பட்ட சிலையை அவர்கள் வழிபடாதது நிமித்தமாக அவர்களை தீக்கு உள்ளாக கொடுக்கின்றார்கள். மூன்று பேரும் தீக்குள்ளாக வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் கடவுள் அந்த இடத்தில் அவர்களோடு வந்து அவர்களை காப்பாற்றுவதை நாம் பார்க்கின்றோம். எனவே பாடுகளின் மத்தியிலே, வேதனைகளின் மத்தியிலே கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்து போக வேண்டாம். அன்னை தெரசா அவர்கள் இவ்வாறு சொல்வார், Pain, sorrow and suffering are the sign that Jesus has come so close to you என்று சொல்லுகிறார். அதாவது வேதனைகள், துக்கங்கள், துன்பங்கள் அனைத்தும் அவர் உங்களுக்கு மிக அருகில் இருக்கிறார் என்பதற்கான அடையாளம் என்று சொல்லுகின்றார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மார்ச் நான்காம் நாள் கோட்டயத்தை சார்ந்த அருட்தந்தை தாம் உளுநாளில் என்பவர் ஏமனிலே மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டி என்று சொல்லக்கூடிய இயக்கத்தில் அவர் பணி செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென்று I S I S என்று சொல்லக்கூடிய தீவிரவாத அமைப்பினர் அங்கே தாக்குதல் நடத்துகிறார்கள். பதினாறு பேர் சுட்டுக் கொல்லப்படுகின்றார்கள். அதிலே தாம் உளுநாளில் என்று சொல்லக்கூடிய அருள் தந்தையும் அவரோடு கூட சில அருள் சகோதரிகளும் காப்பாற்றப்படுகிறார்கள். ஆனால் அந்த அருள் தந்தையும் அந்த அருள் சகோதரிகளையும் I S I S இயக்கத்தினர் சிறைப்பிடித்து வைத்திருக்கின்றார்கள். சிறைப்பிடித்து வைத்த பொழுது இந்த அருள் தந்தையை அவர்கள் கடத்தி செல்லுகின்ற பொழுது அவரோடு கூட திருவிருந்துக்காக பயன்படுத்தப்படுகின்ற அந்த சாக்கிரமந்தின் பொருட்களையும் அவர்கள் அவரோடு கூட எடுத்து சென்றார்கள். எனவே இந்த அருள் தந்தைக்கு கூடவே இந்த திருவிருந்து சாக்கிரமந்தும் இருந்தது. ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு நாட்கள் அவர்கள் இந்த அருள் தந்தையை சிறைக்குள்ளாக வைத்தார்கள், அவர்களது கட்டுப்பாட்டுக்குள்ளாக வைத்தார்கள். பிற்பாடு இந்திய அரசினுடைய முயற்சி, இன்னுமாக போப்பினுடைய முயற்சி, இவற்றின் காரணமாக அவர் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு நாட்களுக்கு பிற்பாடு விடுதலை செய்யப்பட்டு இந்தியாவிற்கு வந்தார். இந்தியாவிற்கு வந்த பிற்பாடு அவர் பத்திரிகைக்கு சொன்ன பொழுது, அன்றைக்கு என்னோடு கூட இருந்த சாக்கிரமந்து பொருட்கள் கடவுள் என்னோடு இருப்பது போன்ற ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்தது என்று சொல்லி அவர் குறிப்பிட்டார். நான் அந்த துன்பச் சூழலிலும் அந்த சாக்கிரமந்து பொருட்கள் என்னிடத்தில் கிடைத்ததினாலே அது கடவுள் என்னோடு இருக்கக்கூடிய ஒரு பலத்தை எனக்கு தந்தது என்று சொல்லி சொன்னார். இன்னும் அவர் சொல்லுகின்ற பொழுது, May God bless all, even my abductors என்று சொல்லி அவர் சொன்னார். அதாவது என்னை துன்பப்படுத்தினவர்களையும் கடவுள் ஆசீர்வதிப்பாராக, எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டார். அன்புக்குரியவர்களே, துன்ப சூழ்நிலையிலும் நன்மை செய்து பாட அனுபவித்த இந்த அருள் தந்தை டாம் உளுநாளில் கடவுள் தன்னோடு இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்த தவறவில்லை. அதே போல துன்ப சூழலிலும் நன்மை செய்து துன்பத்தை ஏற்கின்ற பொழுதும் பிறரை அவர் பழித்து சொல்லவில்லை, பிறரை அவர் ஆசீர்வதிப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. இது ஒரு புதிய மாதிரியாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக துன்பம் ஏற்று அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டு அவர் மரணத்தை தழுவினாலும் பாடுகளுக்கு நிச்சயமாக பலனுண்டு என்று சொல்லுகின்ற நம்பிக்கையோடு, உயிர்த்தெழுதல் நம்பிக்கையோடு நாம் வாழ கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. நன்மை செய்து பாடுபடுதல் என்பது அது கிறிஸ்துவின் மாதிரி. நன்மை செய்து பாடுபடுகின்ற பொழுது கடவுள் நம்மோடு கூட இருக்கின்றார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபிப்போம். நன்மை செய்து பாடு அனுபவிக்க வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுத்தருகின்ற அன்பின் ஆண்டவரே, நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்து பாடுகளை ஏற்று எங்களுக்கு மாதிரியை நீர் காண்பித்தீர். பாடுகள் எங்களுக்கு வருகின்ற பொழுது, குறிப்பாக நன்மை செய்வதனால் பாடுகளை நாங்கள் சகிக்கின்ற பொழுது கடவுள் எங்களோடு இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய சிந்தையை ஆண்டவர் எங்களுக்கு கற்றுத்தந்தீர். நன்றி சொல்லுகின்றோம். நாங்களும் இந்த உலகத்திலே நன்மை செய்து பாடுகளை ஏற்றுக்கொள்ளவும், அது மூலமாக கிறிஸ்துவின் மாதிரியை இந்த உலகத்திலே நாங்கள் பறைசாற்றவும் ஆண்டவர் எங்களுக்கு கிருபை தாரும். நாங்கள் பாடுகளை சந்திக்கின்ற பொழுது ஆண்டவர் எங்கள் உடனிருந்து எங்களை தேற்றுவார் என்ற நம்பிக்கையோடு இந்த உலகத்திலே வாழ்வதற்கு ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று மன்றாடுகின்றோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மக்களையும் ஆண்டவர் ஆசீர்வதித்தருளும். இந்த சமூகத்திலே பல்வேறு கஷ்டங்களையும் பாடுகளையும் சந்திக்கின்ற மக்களுக்காக ஜெபிக்கின்றோம். நீதி நிமித்தமாக துன்பப்படுகின்ற மக்களுக்காக ஜெபிக்கின்றோம். அவர்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று மன்றாடுகின்றோம். இறை இயேசுவின் இனிதான நாமத்தில் கேட்கின்றோம் அன்பின் நல்ல தந்தையே, ஆமென்.
உலகோர் உன்னை பகைத்தாலும் உண்மையாய் அன்பு கூறுவாயா? உற்றார் உன்னை வெறுத்தாலும் உந்தன் சிலுவை சுமப்பாயா? உந்தன் சிலுவை சுமப்பாயா? உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?
உலக மேன்மை அற்பமென்றும் உலக ஆஸ்தி குப்பையென்றும் உள்ளத்தில் நின்று கூறுவாயா? ஊழியம் செய்ய வருவாயா? ஊழியம் செய்ய வருவாயா? உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்? மேய்ப்பனில்லாத ஆடுகள் போல் மேய்கிறான் பாவ புல்வெளியில். மேய்ப்பன் இயேசுவை அறிந்த நீயும் மேன்மை நாடி ஓடுகின்றாயோ? மேன்மை நாடி ஓடுகின்றாயோ? உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்? இயேசு என்றால் என்ன விலை என்றே கேட்டிடும் எத்தனை பேர்? பிள்ளைகள் அப்பம் கேட்கின்றனர், ஜீவ அப்பம் கொடுப்பாயா? ஜீவ அப்பம் கொடுப்பாயா? உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன செய்தாய்?